மட்டக்களப்பு இந்து கல்லூரியின் 79வது ஆண்டு நிறைவினை முன்னிட்டு நாட்டின் ஜனாதிபதியால் முன்னெடுக்கப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்துக்கு வலுச்சேர்க்கும் வகையில் மட்டக்களப்பு இந்து கல்லூரியின் பழைய மாணவர் சங்கத்தின் ஒருங்கிணைப்பில் எஸ்பிஎம் ஃபவுண்டேஷன், பாடசாலை சமூகம் என்பன ஒருங்கிணைந்து மாநகர சபை உதவியுடன் பியூர் பிஎச்சி எனும் தலைப்பில் பாடசாலை வளாகம் மற்றும் நாவலடி, கல்லடி பீச் போன்ற பகுதிகளில் காணப்படும் பிளாஸ்டிக் மற்றும் போத்தல் கழிவுகளை அகற்றும் வேலை திட்டம் இன்று 1/2/2025இல் நடைமுறைப்படுத்தப்பட்டது.
நான் முரளிதரன் சதீஷ்குமார், மட்டக்களப்பு இந்து கல்லூரியின் பழைய மாணவர் சங்க தலைவராக இருக்கிறேன். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் அதிமேதகு ஜனாதிபதியால் அறிமுகப்படுத்தப்பட்ட செயற்பாட்டுக்கிணங்க எமது பாடசாலையின் மட்டக்களப்பு இந்து கல்லூரியின் 79வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு பாடசாலையை ஆரம்ப கட்டத்தில் சுத்தம் செய்யும் வேலை திட்டம், உள்ளக பாடசாலையை சுத்தம் செய்யும் வேலை திட்டம் இனிதே நிறைவடைந்ததன் பின்னர் இன்றைய நாள் எங்கட பாடசாலையின் 79வது ஆண்டு நினைவு நாள். அந்த நாளை முன்னிட்டு எஸ்பிஎம் ஃபவுண்டேஷனுடன் இணைந்து நாங்கள் எமது மட்டக்களப்பின் கடற்கரை ஓரங்களை துப்புரவு செய்வதற்கான வேலை திட்டத்தை முன்னெடுத்துள்ளோம். அந்த வகையில் நாம் இலங்கை பிரஜை என்ற வகையிலும் மட்டக்களப்பின் இந்து கல்லூரிகள் என்ற வகையில், இந்து கல்லூரியின் பழைய மாணவர்கள் என்ற வகையிலும் பெருமிதம் கொள்வதோடு, அது தொடர்பாக இந்த வேலை திட்டத்தை தொடர்ந்தேர்ச்சியாக நாங்கள் இணைந்து கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துடன் தொடர்ந்தேர்ச்சியாக இணைந்து செயற்படுவோம் என்பதை உறுதிப்படுத்தி கூறுவதோடு, இன்றைய நாள் கல்லடி கடற்கரை ஓரத்தின் திருச்செந்தூர் முருகன் கோயில் தொடக்கம் நாவலடி கடற்கரை தொங்கல் வரை எமது இந்த வேலை திட்டத்தின் கீழ் பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றும் போத்தல் கழிவுகள் போன்றவற்றை அகற்றி கொண்டிருக்கின்றோம். எனவே இதற்கு அனுசரணை வழங்கிய தென்றல் மற்றும் ஊடகங்களுக்கு எம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.